sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் மூன்றாம் நாள், அஷ்டமி திதி இன்று மதியம் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. பூசம் நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறை அமைப்புகளில் புதிய ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் நல்ல நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு இன்றைக்கு கல்வி சிறப்புகள் ஏற்படும். எதை படிக்கலாம், என்ன படிக்க வேண்டாம், அல்லது இதுவரைக்கும் இருந்த குழப்பம் அப்பா அம்மாட்ட கேட்டுக்கலாமா, அல்லது நம்மளே யோசிக்கலாமா, அல்லது இந்த ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்கலாமா, அந்த ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்கலாமா, இந்த காலேஜில் போய் அவர் சேர்றேன்றார், அந்த காலேஜில் போய் சேர்றேன்றார், இந்த ப்ளஸ் டூ படிக்கிறேன்றார், இந்த மாதிரியான பள்ளி கல்லூரிகள் போன்ற அமைப்புகள், மேற்படிப்பு போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாருமே இன்றிலிருந்து ஒரு ஒரு வார காலத்திற்குள் நீங்களே முடிவெடுக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் சுபமாக அமையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மேஷராசி மாணவ கண்மணிகள் அனைவருக்குமே அமைந்திருக்க சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்கள் இன்றைக்கு ஏதேனும் ஒரு குறு பயணம் ஏற்படும். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருக்குள்ள பைக்கில் போயிட்டு வர மாதிரியோ அல்லது சிறிய வாகனத்தில் போயிட்டு வர மாதிரியோ ஒரு பயணங்கள் அமைந்து அந்த பயணத்தின் நிறைவு ஒரு இனிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. இன்றைக்கு போனோம், இந்த வேலையை டக்குன்னு முடித்தோம், இவரை பார்த்தோம், அல்லது ஒரு நிலையில் நம்மளுடைய பிரச்சனைகளை இவர்கிட்ட சொன்னோம், இதற்கான ஒரு தீர்வுகள் இப்போதே கிடைத்து விட்டது என்பது மாதிரியான ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சில இளைஞர்களுக்கு இன்றைக்கு வாகனம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு அமைப்பு, அதாவது அப்பா அம்மா வாங்கி கொடுக்கக்கூடிய வாகன பிராப்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான முன்னேற்றமுள்ள நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது மேஷத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாள். குடும்பத்தில் இழந்திருந்த பேர் நல்ல பேர் இன்னைக்கு கிடைக்கும். இவரை போல உண்டுமா? ஒரு நிலையில தம்பி தங்கைகளாக இருக்கக்கூடியவர்கள் சிறியவர்களை பற்றி கொஞ்சம் இலக்காரமாகவே நினைப்பாங்கல்ல, என்ன உனக்கு பெருசாக தெரிஞ்சிட போது, நீ இவ்வளோ தான் படிச்சிருக்கிற, அவ்வளோ தான் படிச்சிருக்கிற, இந்த மாதிரியான நிலைகளில் நம்முடைய விஸ்வரூபத்தை மற்றவர்களுக்கு காட்டக்கூடிய அமைப்பு, என்னாலும் இது முடியும் என்கின்ற மாதிரியான தன்னம்பிக்கையான அமைப்புகள் அத்தனையுமே இன்றைக்கு ரிஷபராசிக்கார இளையவர்கள் ஒரு இருபது முப்பது வயதுகள் இருக்கக்கூடியவர்கள் அனைவரையுமே பெரியவர்கள் மதிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து அதன் மூலமாக நீங்கள் முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கிறது.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெண்கள் மூலமான நன்மைகள் மேன்மைகள் கிடைக்கும். பெண் உறவுகள் இன்றைக்கு வலிமையாக இருக்கும். அக்காள் தங்கைகள் போன்ற உறவுகள் மற்றும் அம்மாவின் மீது கொண்டிருந்த அதிருப்திகள் விலகக்கூடிய அமைப்பு, எல்லா நிலைகளிலும் பெண்களால் முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே இருக்கக்கூடிய சிறப்பு நன்னாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு இனிய அறிமுகம் கூட இன்னைக்கு கிடைக்குங்க. எல்லா அமைப்புகளையும் ரொம்ப நாளாக பார்க்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒருவர் இன்றைக்கு வெளியிலேயே வந்த ஒரு நிலையில் எதிர்பாராத விதமாக அவரை சந்திக்க நேர்ந்தது. அவர் மூலமான சில அனுகூலங்களை, நம்ம ஆதரவுகளை, சில அமைப்புகளை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டோம் என்கின்ற ஒரு பண வரவிற்கு, ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய, குடும்பம் அமையக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. கணவன் மனைவி பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சாதான் குடும்பம்ன்ற சக்கரம் நல்லா இருக்கும், ஒருவருக்கொருவர் விட்டு விட்டு போகலாம் என்கின்ற மாதிரியான மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. பெரியவர்களுக்கு இன்றைக்கு சொல் பலிக்கக்கூடிய நாள். இதை செஞ்சுட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அப்படியே இன்றைக்கு இன்னைக்கு ஒரு வாக்கை காப்பாற்ற முடியக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். கடந்த மூன்று நான்கு வருடங்களாக எதில் உங்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டதோ, எதில் நீங்கள் ஜெயிக்க முடியாமல் போனீங்களோ, அந்த ஜெயிக்க முடியாமல் போன அத்தனை இடங்கள்லையும் இன்றைக்கு நீங்கள் அப்படியே ஒரு மிகப்பெரிய அளவில் நல் மாற்றங்களை கொண்டு வந்து நீங்களே சொந்த முயற்சியில் சொந்த காலில் நின்று ஜெயிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் சற்று புத்திசாலித்தனம் நமக்கு நன்றாக இருந்தாலும் அதற்கேற்ற வாய்ப்புகள் இல்லையே என்கின்ற இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரான மிதுனராசிக்காரர்களுக்கும் அதற்கான நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றம், மாதம் ஆனால் இதுதான் நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நிலைத்த தன்மை, இதுவரைக்கும் இருந்து வந்த ஏற்றத்தாழ்வுகள் ஜிக்ஜாக்குன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாதம் இப்படி இருக்குது, ஒரு மாதம் அப்படி இருக்குது, பத்து நாள் வருமானம் வருது, பத்தாவது நாள் வருமானம் ஒன்றுமே இல்லாமல் வெறுமானமாக போய்விடுகிறது என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே நிலைத்த பொருளாதார அமைப்பு பணவரவு அடையாளம் காட்டப்படக்கூடிய சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு எதிலையும் தெளிவு பிறக்கக்கூடிய சிறப்பான நாள், அருமையான நாளாக, அதிர்ஷ்டமுள்ள நாளாக இந்த இந்த நாளை சொல்லுவேன். ஏன்னா ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறார். வளர்பிறை அமைப்பில் பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறார். கடந்த ஒரு ஆறு மாத காலமாக எது உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அது அப்படியே உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். கால்நடை தீவனங்கள், கால்நடை பராமரிப்பு போன்ற அமைப்புகளோடு ஒரு மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை போன்றவைகளை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாளிலிருந்து மிகப்பெரிய நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நம்மை மற்றவர்கள் மதிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்கின்ற ஒரு குறுகுறு உணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நீங்கள் மற்றவர்களை மதிக்கக்கூடிய அளவிற்கு நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடகராசிக்காரர்கள் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக நன்றாக இல்லை என்றாலும் கூட அனைத்தையும் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சில பல தடைகள் இன்னும் நீடிக்கும். இந்த வருடம் முழுவதுமே தடைகளுடன் கூடிய வருடமாகத்தான் இருக்கும். ஆனாலும் எதுவும் எல்லை மீறி விடப் போவதில்லை. நம்முடைய பக்கத்திலேயே தெய்வம் இருக்கிறது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய, சிறப்பு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்கும் என்று. சிம்மராசிக்காரர்களுக்கு செலவுக்கேற்ற வரவு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்னைக்கு. வருமானமே இல்லைங்க, அடுத்தவருடைய தயவில் தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், இவ்வளவு நாளாக நான் எதை செய்தாலும் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து வருஷமாகவே தொழில் நிலைமைகள் நல்லா இல்லை, இந்த தசாபுக்தி நடக்குதுன்றாங்க, அந்த தசாபுக்தி நடக்குதுன்றாங்க, எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் உனக்கு விதிச்சது இவ்வளவுதான்னு சொல்லிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மூலையில் அமர்ந்து விடலாமா என்கின்ற தோல்வி மனப்பான்மையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கூட இன்றைக்கு நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பனிரெண்டாம் இடம் மாற்றங்களை குறிக்கக்கூடிய இடம். நல்லா இல்லாத சிம்மராசிக்காரர்கள் எதில் தோற்று போயிருக்கிறீர்களோ அந்த அமைப்புகளை தெரிந்து கொண்டு எது வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் அவ்வளவும் கையிலேயே கிடைக்கக்கூடிய வயதிற்கேற்றாற் போல நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கும், ஆனால் கடன் வாங்க தேவையில்லாத அளவிற்கு அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய எளிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு நல்ல வெகுமதிகள் வருமானம் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தினசரி உற்பத்தியாகி அன்றைக்கே அழிந்து போகக்கூடிய பொருள் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், இருசக்கர வாகனங்களின் மூலமாக பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான வருமானம் உள்ள நல்ல நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு லாபத்திலேயே இருக்கிறார். தொட்டதெல்லாம் லாபம். வியாபாரத்தில் தான் லாபம்னு இல்லை, தொழிலில் தான் லாபம்னு இல்லை, சொந்த வாழ்க்கையிலே இன்றைக்கு லாபங்கள் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எது எதுலெல்லாம் தோற்று போயிடுவோமோ அப்படின்னு ஒரு பயந்துக்கிட்டு இருந்தீங்களோ, ஒரு பாசத்தில் தோற்று போயிடுவோமோ, அல்லது ஒரு நோய் அமைப்புகளில் தோற்று போய் அந்த நோய் தான் முத்தி போயிடுமோ, அல்லது கடன் தொல்லைகள் நம்ம கழுத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கு கடன்லேயே முழுகி போயிடுவோமோ, இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் அப்படியே படிப்படியாக விலகி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துக்குள்ளே உங்களை எது தொல்லைப்படுத்திக்கிட்டு இருக்கோ, எதை ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அவைகள் எல்லாத்துலேயும் கன்னிராசிக்காரர்கள் விழிப்போடு இருந்து ஜெயிக்கக்கூடிய நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பதினோராம் இடத்துல சந்திரன் வலுத்து இருக்கிறது என்பது அன்றைக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட இந்த ரெண்டு நாள்லேயே ஏதாவது ஒரு திருப்பங்கள் நடந்துரும். நல்லது நடக்கிறதுக்கு ரெண்டு நாள் தேவையில்லைங்க, ரெண்டு நிமிஷம் போறோம் இல்லையா? பகவான் கண்ணை திறந்து விட்டால் இரண்டு நொடி போரும் இல்லையா? அந்த மாதிரியான இன்றைக்கே ஏதும் நல்லது அப்படின்றது கண்ணுக்கு நேரே தெரியவில்லை என்றாலும் கூட இன்றைய நாளில் நடக்கக்கூடிய சில சம்பவங்களின் மூலமாக, இன்றைக்கும் நாளைக்கும் ஏற்படக்கூடிய சிலருடைய மனமாற்றங்களின் மூலமாக அடுத்த வருடத்திலிருந்து நீங்கள் நன்றாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நன்னாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழிலை குறிக்கக்கூடிய தொழில் காரகனாகிய சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்திலேயே சுபத்துவ நிலையில நல்லா இருக்கிறார். வளர்பிறை அமைப்பில் இருக்கிறார். தொழில் பற்றின சங்கடங்கள்லாம் விலகப் போகின்ற நல்ல நாளாக இன்னைக்கு நாளைக்கே இருக்கும். எந்த தொழில் பண்ணலாம், எந்த தொழில் பண்ணக்கூடாது, இந்த வியாபாரத்தை தொடங்கலாமா அல்லது விவசாயம் இந்த வருஷம் கரெக்டாக இருக்குமா, எந்த துறையில் பிழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு தறி நெய்கிறீங்க அல்லது ஏதேனும் ஒரு அமைப்பில் ஒரு உழைத்து பிழைக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு உழைப்பின் அருமை மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லா உழைக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, ஒரு நேர்மையான மனிதர் நீங்கள் என்பது போன்ற உங்களை பற்றிய விமர்சனங்கள் அடங்கி போகின்ற அளவிற்கு உங்களை பற்றிய உண்மைகள் வெளியே தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அனைத்து அமைப்புகளுக்கும் அமைந்திருக்கிறது. போட்டியாளர்களை இன்றைக்கு நல்லா ஜெயிக்க முடியும். அதாவது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள், வேண்டுமென்றே விலையை குறைத்து விற்கக்கூடியவர்கள், நம்முடைய தொழிலுக்கு இடையூறாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே இன்றைக்கு உங்களுடைய அனைத்து திறமைகளையும் பார்த்து இவரை இனிமே ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு படிப்படியாக உங்களை விட்டு ஒதுங்கக்கூடிய விலகக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வேலையை விட்டு விட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமான்றவங்களுக்கு இன்றைக்கி ஒரு கிளாரிட்டியான எண்ணங்கள் இருக்கும், அதற்கான முயற்சிகள் இருக்கும். வேலையை விட்டால் கூட அப்படி ஒன்றும் பெரிய அளவில் கஷ்டப்பட மாட்டோம். பழைய காலம் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணில் வந்த ஒரு சோதனைகள்லாம் இனிமேல் துளாராசிக்கு வந்து விடாது என்பது போன்ற ஒரு அத்தனை அமைப்புகளிலும் உயர்வு மனப்பான்மைகள் ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் வேலைக்கு போகணும் என்கின்ற முயற்சிகளை கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கேற்ற சில அனுபவங்கள் நாள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது துலாத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல நிறைவான நல்ல நாள் இன்றைக்கு. எல்லாம் கிடைக்கும், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். எது கேட்டீங்கன்னாலும் உங்களுடைய நேர்மையான விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல் நல்லாயிருக்கும். தெற்கு நோக்கிய பிரயாணங்கள் சில பேருக்கு அமையும். தெற்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள் வரும். ஒரு புத்திர பாக்கியம், தாம்பத்திய அமைப்புகள், இதில் எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவுகள் கிடைக்கக்கூடிய, நம்மை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் என்னுடைய கணவர் என்னுடைய மனைவி என்பது போன்ற ஒரு உரிமை அமைப்புகள் செயல்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு திவ்ய தரிசனம் போன்ற அமைப்புகள், அதாவது ஒரு நூற்றி எட்டு திவ்ய திவ்ய தரிசனம் அல்லது திருப்பதி போன்ற புனித தலங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள், குலதெய்வ தரிசன அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு, சிறு குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு சிறு குழந்தைகளுடைய மருத்துவம் பலிக்கக்கூடிய நல்ல அமைப்பு. எந்த நிலையிலும் ஆயுர்வேதம் பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, என்ன இருந்தாலும் நம்முடைய பரம்பரை மருத்துவ முறைகள் இல்லையாது, அந்த மருத்துவ முறைகளிலும் அலோபதியை விட நல்லா சில விஷயங்கள் இருக்கத்தான் செய்கிறது என்பதை அப்படியே ஒரு மன ரீதியாக உணரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்றாற் போல யோக பலன் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆனாலும் அவர் வளர்பிறையில் இருக்கிறார். அப்படி ஒன்றும் பெரிய முழு சந்திரனாக இன்றைக்கு மாறிவிடாத காரணத்தினால் மனம் சற்று இன்றைக்கு குழப்பமாகவே இருக்கும். இன்றைக்கி அறிமுகம் ஆகிறவங்கள யாரையும் நம்பக்கூடாது. புதுசாக இன்றைக்கி யார் அறிமுகமாகறாங்க, புதுசாக இன்றைக்கி எது நம்மளை ஒரு டச் பண்ணுது, இன்றைக்கி இந்த புதுசாக இதை செய்கிறோமா என்பது மாதிரியான விஷயங்களை இன்றைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். மனக்கட்டுப்பாட்டோடு இன்றைக்கி தனுசு ராசிக்காரர்கள் இருக்க வேண்டிய ரொம்ப அவசியமான ஒன்று. உண்மையில் சில பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஆறு மணிக்கு பிறகு நினைவுக்கு வரக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை இன்றைக்கும் நாளைக்கும் ஒத்தி வைக்க வேண்டிய அமைப்பாக தன்னை சுற்றி எல்லா அமைப்புகளையும் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சந்திராஷ்டம நாளாக, எதிலும் சற்று அரைகுறையாக எதையும் செய்ய தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சமூக ஊடகங்களில் கூட இன்றைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். வாட்ஸ்அப் மெசேஜில் கவனமாக இருக்கணும். ஓடிபி என்பதில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய, ஒரு சின்ன தவறு செஞ்சாலும் நம்முடைய பணம் வந்து அப்படியே பறிபோகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. ஆயினும் மாலைக்கு பிறகு சில மாற்ற அமைப்புகள் ஏற்படும் பொழுது அப்படி ஒன்றும் பெரிய சாதகமற்ற தன்மைகள்லாம் இன்றைக்கு இருக்காது. சிறியவர்கள் பெரியவர்கள் ஒரு மரியாதை இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும் இன்றைக்கு இளைய பருவத்தினருக்கு இருக்கிறது என்பதால் பெரியவர்களை என்றைக்கும் மதித்தால்தான் ஒரு நிலையில நமக்கு நல்லா இருக்க முடியும். நாமும் ஒரு நாள் பெரியவராகவும் அப்போதும் நம்ம சிறியவங்க கிட்ட இருந்து சில மரியாதைகளை எதிர்பார்ப்போம் என்கின்ற சில பல அமைப்புகளில் சில விஷயங்கள் புரிபடக்கூடிய நாளாகவும் சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. ஆகவே பண விஷயத்தில் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. மனைவி சொல்லே மந்திரம் என்கின்ற ஒரு டக்குன்னு ஒரு வார்த்தை இன்றைக்கு மகர ராசிக்கார ஆண்கள் எல்லாருக்குமே ஏற்படும். ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருஷமாக மனைவி தானே காப்பாற்றிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு குடும்ப தலைவி எப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் அவர் குடும்ப பொறுப்பை சுமக்கிறார் என்பதை இன்றைக்கு மனைவியின் மகத்துவம் மகர ராசிக்கார ஆண்களுக்கு தெரியக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு அலுவலகங்களில் ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படும். உங்களை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் அல்லது உங்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. உங்களை பற்றி ஒரு முழுமையாக மற்றவர்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகளை நீங்கள் அப்படியே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சிறப்பு நாளாக மகர ராசிக்காரர்களுக்கு மனக்கஷ்டம் என்பது இனிமேல் இல்லவே இல்லை என்பதை மற்றவர்களும் நீங்களும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கூட்டு முயற்சிகள் இன்றைக்கு பலன் தரும். நெடுநாள் பார்க்காத ஒரு நண்பரை இன்றைக்கு பார்க்க முடியும். அவர் மூலமான சில வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை. ஒருவர்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்து ஒரு பேங்க் லோன் மாதிரியான சில விஷயங்களை எதிர்பார்த்து அல்லது இந்த விஷயம் வந்தால் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லது என்பதற்கான சில முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலாரான மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இனிமேல் கஷ்டமில்லை, சந்தோஷமாகவே இருப்போம், மன நிம்மதி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு கடன் தொல்லைகள் படிப்படியாக விலகக்கூடிய நல்ல நாள். மனுஷனுக்கு எது இருந்தாலும் இருக்கட்டும், கடன் மட்டும் இருக்கக்கூடாது என்பதை அப்படியே அடிக்கடி மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையில் ஒரு ரச சாதம் சாப்பிட்டால் கூட வெளியே தெரிந்து விடாமல் சமாளித்துக் கொள்ளலாம். ஆனால் கடன் இருக்கும் பொழுது அதை கூட சமாளிக்க முடியாமல் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்பது வெட்ட வெளிச்சமாக மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. எல்லாம் இந்த கடனால் வருகின்ற வாழ்க்கை என்பது மாதிரியான சில மன அழுத்தங்களில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு சோதனைகள் வந்துடாது, கடவுள் எப்போதும் உங்களை காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய பரம்பொருளுக்கு நன்றி சொல்லக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. ஒரு உத்வேகம் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை சொல்லுவேன். ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டிலே இருக்கிறார் என்பது உழைக்க தூண்டுகின்ற ஒரு நல்ல அமைப்பு. வீட்டுக்குள்ளேயே சோம்பலாக இருக்கும் பொழுதுதானே சில பிரச்சனைகள் தலைக்கு மேலே வந்து விட்டதை கூட மனம் அப்படியே ஒத்துக்க முடியாமல் எதையும் எப்படியும் யாராவது சமாளித்துக் கொள்வார்கள், நாம் இப்படியே இருந்து விடலாம் என்கின்ற எண்ணம் வருகிறது. அந்த எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு அதிகாலையிலேயே இருந்திருத்து சுறுசுறுப்பாக வெளியே போய் பிரச்சனைகளை நேருக்கு நேராக சந்தித்து அந்த பிரச்சனைகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த நாள் தான். ஆக ஆறாம் அதிபதி இன்றைக்கு சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் எதிலும் நல்ல அக்கறையோடு இருந்து செயல்படக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் முழு மூச்சோடு செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்னைக்கு. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் போகும். தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல தகவல்களை, பணம் அனுப்புறது மாதிரியான சில விஷயங்களை பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கிறோம். அவர்கள் என்றைக்கு அதை நமக்கு திருப்பி தரப்போகிறார்கள்? என்ன இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்காக தான் செலவு செஞ்சோம், இருந்தாலும் நம்மளை காப்பாற்றுறது அவங்க கடமை இல்லையா? நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை இல்லையா? உரிமையை நம்ம செஞ்சோம், கடமையை அவர்கள் செய்யணும் இல்லையா? இந்த மாதிரியான எண்ணங்களுக்கு ஒரு நல்ல விதமான சந்தோஷமான சில விஷயங்கள், வரவுகள் வரக்கூடிய அமைப்பு, செய்திகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு என பிள்ளைகளை பற்றிய ஒரு பெருமிதம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு எண்ணங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கும். எது நமக்கு தேவை எது நமக்கு தேவையில்லைன்றதுல ஒரு தெளிவாகவே இருப்பீங்க. இவர் நமக்கு நல்லவர், இவர் நமக்கு தீயவர், அல்லது இந்த ஆசை நமக்கு சரியானது, இந்த ஆசை தவறானது என்பது போன்ற நல்ல கெட்ட சரியா தவறா என்பத விஷயத்துல தீர்க்கமாக ஒரு முடிவுகள் வயதிற்கேற்றாற் போல எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வான சம்பவம் ஏற்படும். இவ்வளவு நாள் வந்து இவரை பார்த்து நம்ம இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தோமே, இது எல்லாமே தப்பு, அதாவது கண்ணால் காண்பது பொய் என்கின்ற ஒரு அமைப்பும் தீர விசாரிப்பது மெய் என்கின்ற ஒரு அமைப்பும் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல ஏதேனும் ஒரு நிலையில நம்முடைய மனதில் அப்படியே ஒரு மாதிரியாக வந்து அதை அப்படியே முழுமையாக நம்பாமல் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய விழிப்புணர்வுகள் வரக்கூடிய சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் இன்றைக்கு ஒரு சிறப்பான கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, சுருக்கமாக தான், ரத்தின சுருக்கமாக கேட்டிருக்கிறார். தடைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எது? ஐயா, கல்வி தடைன்னு வச்சிடலாம், வேலை தடைன்னு வச்சிடலாம், திருமண தடைன்னு வச்சிடலாம், புத்திரபாக்கிய தடைன்னு வச்சிடலாம். மனிதனுடைய அந்தந்த காலகட்டங்களில் அப்படியே தடைகளை ஏற்படுத்தக்கூடிய, சிலருக்கு வாழ்நாள் முழுக்க கஷ்டமாக இருக்குது, சிலருக்கு ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் தான் தடை, சிலருக்கு இருபத்தஞ்சு வயசோட முடிஞ்சிருது, சிலருக்கு ஐம்பது வயசு வரைக்கும், சிலருக்கு வாழ்நாள் முழுக்க தடைகள். இந்த மாதிரி தடைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறார். தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வெளிப்படையான முழுமையான கிரகம் ராகு. அதுதான் அந்த கிரகம் எதன் கூட சேர்ந்திருக்குதோ, தசாநாதனோடு ராகு சேர்ந்துட்டார்னா அந்த தசை முழுக்க உங்களுக்கு தடைன்னு அர்த்தம்ங்க. ஒரு புதனும் ராகுவும் சேர்ந்திருக்கிறார், கல்வியில தடை. சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருக்கிறார், தாம்பத்திய சுகம் என்கின்ற கணவன் மனைவி அமைப்புகளுக்குள்ள உறவுகளுக்குள்ள தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கிற அமைப்புகளில் தடை. சனியும் ராகுவும் சேர்ந்திருக்குது, உழைப்பதில் மூத்தவர்கள் வயதானவர்கள் மூலமான தடை. ஒரு குருவோடு ராகு சேர்ந்திருக்குது, பணம் வர்றதுலையும் குழந்தைங்க வர்றதுலையும் தடை. இப்படியே நீங்கள் பிரிச்சுக்கிட்டே போயிடலாம் இந்த எந்த காலகட்டங்களில் இந்த தடை நடக்குது அப்படின்றத. புதனும் ராகுவும் சேர்ந்து இள வயதில் அல்லது ராகு திசையே இள வயதில் வருது. இள வயதில் எந்தெந்த வயசில் ராகு திசை வருதோ அந்தந்த வயதிற்குரிய விஷயங்களை உங்களுக்கு தடுப்பதற்கான முயற்சிகளை பாபத்துவமாக இருக்கும்போது செய்வார். ஒரு ரெண்டு வயசில் ராகு தசை ஆரம்பிக்குது, இருபது வயசு வரைக்கும் ராகு தசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா காலகட்டங்கள்லையும் ஆறாவதுல தடை இருக்கும், எட்டாவதுல தடை இருக்கும், பத்தாவது படிக்க முடியாது, ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆவீங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள். ஆனால் இருபது வயதிற்கு பிறகு ஜெயிப்பீங்க. ஒரு கல்வி தடையை கொடுத்து அந்த இருபது வயதிற்கு பிறகு குருதசை ஆரம்பிக்கும் போது தடையை நீக்குகின்ற அமைப்புகள் உண்டு. ஆகவே முழுமையாக தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா ராகு தான். அந்த ராகு தனித்து இராமல் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய தசை எந்த வயதுகளில் வருகிறதோ அதற்கேற்றாற் போல ஒரு தடை அமைப்புகளை அவர் கண்டிப்பாக செய்வார். இரண்டாவது, இது ஒருத்தர் மட்டும்தான் தடையை செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. இது வந்து ஒரு பொதுவான ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் லக்னத்திற்கு ஏற்றாற் போல அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய ஆறு எட்டு என்று சொல்லப்படக்கூடிய சஷ்ட அஷ்டாதிபதிகள், ஆறாம் அதிபதி எந்த கிரகத்தோடு போய் சேர்ந்திருக்கிறாரோ, ஆறாம் அதிபதி எந்த வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீடு சார்ந்த அந்த கிரகம் சார்ந்த சில விஷயங்களில் உங்களுக்கு கடுமையான தடைகள் ஏற்படும். இதில் கூட எட்டாம் அதிபதியும் சேர்ந்துக்கலாம். இது என்ன நுணுக்கமாக சொல்லணும்னா, ஆறு எட்டு அதிபதிகள் இருவரும் இணைந்து எந்த வீட்டில் இருக்கிறார்களோ, இப்போ நான்காவது வீட்டில் இருக்கிறாங்கன்னா அம்மானால தடை வரும், கல்வினால தடை வரும், வீடு கட்டுறதுக்கு தடை வரும், வாகனம் வாங்குறதுக்கு தடை வரும். ஆறு எட்டு அதிபதிகள் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது இது பாவக ரீதியிலான பலன். இந்த அமைப்பின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற வீட்டில் பிரச்சனை வரும், வீடு கட்ட முடியாத பற்றி பிரச்சனை வரும், வாகனத்தை கையாளுவதில் ஒரு மாதிரியான அது இருக்க முடியாத ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு நிலைமைகள்லாம் ஏற்படும். அதே மாதிரியாக ஒரு ஏழாம் இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்துல ஆறு எட்டு அதிபதிகள் இருக்கிறார்கள். ஏழாம் இடம் நண்பர்கள், திருமணம் போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடியது, திருமண தடையை ஏற்படுத்துகிறது. ஆறு எட்டு அதிபதிகள் சனி செவ்வாய் ஆகி அங்கேயே இருக்கிறாங்கன்னு வைங்க. உதாரணமாக மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வருவார், எட்டாம் அதிபதியாக சனி வருவார். இந்த செவ்வாயும் சனியும் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது இப்போது நீங்கள் கேட்ட இந்த திருமண தடை அது பருவத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்க. சனி தசை வருது, பத்தொம்போது வருஷம், இருபது வயசுலேருந்து முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் சனி தசை நடக்குதுன்னா முப்பத்தி ஐந்து வயது வரை திருமணம் நடக்க விடாத முடியாத ஒரு சூழலை இந்த இடத்துல செவ்வாயும் சனியும் ஆறு எட்டாம் அதிபதிகளாகி அந்த பாவகத்தை மோசமாக்குகின்ற, நலிக்கின்ற, நசிக்கின்ற சில விஷயங்களை அவங்க செய்வாங்க. ஆகவே எல்லாவற்றிலும் ஜோதிடம்ன்றது ஒரு காம்பினேஷன் போன்ற ஒரு அமைப்புகள் தான். பொதுவான திருமண தடையை கொடுக்கக்கூடிய, எந்த தடையும் கிடக்கக்கூடிய கிரகம் ராகு என்றாலும் கூட அந்த லக்னத்தின் அடிப்படையில் ஆறு எட்டாம் அதிபதிகள் எந்த இடத்துல சேர்ந்திருக்கிறார்களோ, இருவரும் சேர்ந்திருக்கிறார்களோ, அல்லது எந்த இடத்துல ஒரு ஒரு மாதிரியான தொடர்புகள் ஏற்படுகிறதோ அந்த அமைப்புகளில் பருவத்திற்கு ஏற்றாற்போல உங்களுக்கு தடைகள் இருக்கும் என்பதே உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.